குரு வாழ்க, குரு நன்றாய் வாழ்க, குருவே துணை.
ஒரு சில மாதங்களுக்கு முன்னால் எங்கள் கோயிலை சேர்ந்த சங்க நண்பர்கள் அடிப்படையில் நம்ம பரிவார தேவதைகளோட வரலாறும் கோயிலில் இருக்க தெய்வங்களோட தன்மைகளையும் பற்றி விளக்க சொன்னாங்கன்றப்போ ஒரு ஆர்வத்தில் ஏற்கனவே நிறைய இது பற்றி தேடி கோயிலில் இருக்கிறத மட்டும் உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடச்சிருந்த போதும் தெளிவான ஆதி காலத்திலிருந்து எப்படி நடந்தது அப்படின்றத அறியலான்ற முயற்சியில் ஈடுபட்டப்ப நிறைய புதுவிதமான தகவல்களும் பெரிய ஒரு உன்னதமான சில விஷயங்களை புரிந்து கொள்ளவும் ஒரு வாய்ப்பாக கிடச்சது. இது சம்மந்தமாக நிறைய புத்தகங்கள், நிறைய உரைகளை கேட்க வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. பெண் தெய்வங்களை பற்றி ஒரு நல்ல குறிப்பு எடுக்க முடிஞ்சது. அந்த குறிப்பை பின்னொரு உரையில் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ இந்த உரையோட நோக்கம் என்னென்னா, யாருக்கு நம்ம குலதெய்வம் அல்லது நம்ம வழிபடக்கூடிய தெய்வங்கள் பற்றி தெரிஞ்சு உணர்ந்து வழிபடணும்னு நினைக்கிறோமோ அவங்களுக்கானது மட்டும்தான். மற்றபடி போனோம், சாமியை கும்பிட்டோம், அதை கேட்டோம், இதை கேட்டோம், தேங்காய் உடைச்சோம், பழம் உடைச்சோம் அப்படின்றவங்களுக்கு வந்து இது பெருசாக உபயோகப்படவும் படாது. இது பெரிய இதை பற்றிய நம்பிக்கையும் அவங்களுக்கு இருக்காது. இது முழுமையான உணர்தல் சம்பந்தப்பட்ட விஷயம். யார் தேடணும்னு நினைக்கிறவங்களுக்கோ அவங்களுக்கு என்னுடைய பயணம் கொஞ்சம் உபயோகமாக இருக்குன்றது என்னுடைய கருத்து. இதில் கூட குறையாக இருக்கலாம். உங்களுடைய விமர்சனங்களை வந்து நாங்கள் ஏற்றுக்க தயாராக இருக்கேன். ஒவ்வொரு பரிவார தெய்வங்களை பற்றியும் பெண் தெய்வங்களை பற்றியும் படிக்கும்போது குறிப்பாக சில அருமையான உரைகள், பொதுவாக சொல்லணும்னா கா நெடுஞ்செழியனோட ஆசீவகமும் ஐயனார் வழிபாடும், இதுதான் தொன்மை வழிபாடுன்றதை பற்றி முத முதல்ல ஒரு ஆஸ்திரேலிய நிபுணர், ஆஸ்திரேலிய ஹிஸ்டாரியன் எழுதின புத்தகம். பின்னாடி விஜயலட்சுமின்னு சொல்லி சென்னையில் இருந்த ஒரு ப்ரொஃபஸர் எழுதின ஆசீவகம் மதம் பற்றிய வரலாறு, அதுக்கப்புறம் கா நெடுஞ்செழியனோட ஆசீவகம் ஐயனார் வழிபாடும், இந்த புத்தகங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட தன்மைகளை ஆதி காலத்தில் எப்படி இருக்குன்ற தன்மையை வந்து கொஞ்சம் எடுத்து காட்டுச்சு. அப்பயே நம்ம இருக்க கும்பிடக்கூடிய வழிபடக்கூடிய தெய்வங்களோட நிலை, அவங்கள பற்றி நாம் உணர்ந்து இருக்கிறதா நாமளே நினச்சிக்கிட்டு இருக்கிறதுக்கும் ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கிறதா உணர்ந்தேன்.
அதுக்கப்புறம் ஒரு சில உரைகள், காநெடுஞ்செழியனோட ஆசீவகம் பற்றிய உரைகள், கருணானந்தம், பேராசிரியர் சாரங்கபாணி இவர்களின் ஆசீவகம் பற்றிய உரை பெரிதும் வெளிப்படைய செய்தது. இதே சமயத்தில் சட்டோபாத்தியாயா எழுதின இந்தியன் காடசஸ், அதே மாதிரி தேவ்தத் பட்நாயக்கோட 7 சீக்ரெட்ஸ் ஆஃப் காடசஸ் 2 புத்தகத்தையும் வாசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது. இந்த இந்தியன் காடசஸ் ஒரு மிக மிக முக்கியமான நூலாக கருதப்படுது. இதில் என்னென்னா, அடிப்படையில் நாம் எந்த வழிபாட்டில் இருக்கோம் அப்படின்றத பற்றி உணரக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அந்த புத்தகத்தில். இதே தமிழில் இருபேர் அறிஞர்கள், ஒரு முனைவர் இன்னும் தொடர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க யூடியூப்பில். அவங்க மதுரை ஃபாத்திமா காலேஜ் பேராசிரியர் ராஜேஸ்வரி, அவங்களுடைய பெண் தெய்வ வழிபாடு என்ற நூலும் அதுக்கப்புறம் அவங்களோட உரைகளும் மிக மிக முக்கியமானவை, தெரிந்து கொள்ள ரொம்ப உபயோகப்படுவதாக இருக்கும். இதே போல் PL சாமி எழுதின தாய் தெய்வ வழிபாடு என்னும் புத்தகம், இதெல்லாம் அடிப்படையில் நாம் கிராமத்து தேவதைகளை பற்றிய வரலாறு, அது எப்படி உருவாச்சு, கற்பனசாமியோ சொடலமாடசாமியோ அக்காமாரோ அல்லது அங்காள ஈஸ்வரியோ பரமேஸ்வரியோ இல்லை ராச்சியோ ராக்காச்சியோ பேச்சியோ, இவங்க என்ன அடிப்படையில் இந்த வழிபாடு ஆரம்பித்தது, காளி வழிபாடு, வடக்குவாச்சல்லி, பிடாரி, ஐயனார், இந்த தெய்வங்களோட வழிபாடுகள் எப்படி ஆரம்பித்ததுன்றதுக்கு ஒரு நல்ல அறிமுகமாக இருக்கும். கூடிய மட்டுக்கும் தேடுறவங்களுக்கு இது மிகவும் உபயோகமாக இருக்கும். மற்றவங்க இதை பற்றி பெருசாக கவலைப்படவும் தேவையில்லை. தேங்காய் அவங்க வழக்கம் போல் தேங்காய் பழம் உடச்சி சாமி விட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். இதற்கப்புறம் இதில் சம்மந்தமாக முக்கியமான சில விஷயங்கள் நண்பர் அனிஷ் கிருஷ்ணன் நாயரோட சில முகநூல் பதிவுகள். இவர் நாகர்கோயிலில் கல்லூரி பேராசிரியராக ஆன்மீக தத்துவங்களில் ஒரு நல்ல வித்துவம் பெற்ற ஆளாக நான் கருதுகிறேன். அதே மாதிரி பண்டைய கால அந்த பத்ததிகள்னு சொல்லுவாங்க, வழிமுறைகள், அது மாறக்கூடாதுன்றதையும் கோவில் ஆகம வழிபாடுகள் மாறக்கூடாதுன்றதையும் ரொம்ப உறுதியாகவும் எங்கெங்கே அந்த மாதிரி நடக்குதோ அங்கெல்லாம் எதிர்த்து குரல் எழுப்பக்கூடிய ஒரு முக்கியமான நண்பர். இதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான புத்தகம், சில உரைகள் பற்றி சொல்லணும்னா ஜெயமோகனோட பேய்கள் தெய்வங்கள் தேவதைகள்ன்ற ஒரு அற்புதமான ஒரு என்ன சொல்லலாம்னா ஒரு பெரிய கலெக்ஷன், தெற்கத்திய நாட்டார் தெய்வங்களை பற்றிய ஒவ்வொரு தெய்வத்தோட வரலாறு, அதிலிருந்து எப்படி உருவாச்சு, அந்த வழிபாடுகள் எப்படி ஆரம்பித்தது. அதை தவிர ஜெயமோகனோட முக்கியமான அனுபவம், பெண் தெய்வத்தோட அனுபவம் நீலி. இந்த நீலி வரலாறு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதை கொஞ்சம் விவரமாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், நான் படித்து அறிஞ்சு தெரிஞ்சுக்கிட்டது வரைக்கும், பின்னாடி பெண் தெய்வங்கள்ன்ற ஒரு இது எல்லாமே பெரிய எங்களுக்கு வந்து பெரிய ஞானமோ இதை கிடையாது. எல்லாம் படித்து உணர்ந்து சேர்த்தது. மற்றவங்களுக்கும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும். என்னை சார்ந்தவர்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா யார் யாருக்கு விருப்பம் இருக்கிறதோ அவங்கெல்லாம் அடுத்த நிலைக்கு போகலான்ற ஒரு எண்ணம். இது எவ்வளோ பேருக்கு உபயோகப்படும்னு தெரியாது. ஒரு முயற்சி, ஆனால் தொடர்கிறோம். இந்த நூல்கள் பேய்கள் தெய்வங்கள் தேவதைகள்ன்றது வந்து ஒரு அற்புதமான வழி. அதே மாதிரி நீலி வழிபாடு. இதற்கப்புறம் பார்த்தோன்னா இது சம்மந்தமாக படிக்கும்போது மணிமேகலை உள்ள இடாகினி தெய்வம், அதே மாதிரி புத்த மதத்தில் இருக்க ஒரு சில தெய்வங்கள், மணிமேகலா தெய்வம் என்னக்கூடிய மணிவளத்துடைய தெய்வம். ஜெயமோகன் சொல்லுவார், மணிமேகலையோட ஆன்மா தான் மணிமேகலா தெய்வமாக வந்திருக்குன்னு சொல்லுவார். சமீபத்தில் ஒரு உரையில் கூட அதை பற்றி பேசியிருக்காரு. இந்த தெய்வங்களை பற்றி படிக்கும்போது தான் நாம் மணிமேகலையும் சிலப்பதிகாரமும் படிக்காமல் இழந்துட்டோமோன்ற ஒரு எண்ணம் வந்து அதையும் படிக்க ஆரம்பித்ததில் மணிமேகலையில் 7ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்த தத்துவங்கள், அதை மணிமேகலை மறுக்கக்கூடிய கதைகள், அந்த விவாதங்கள், நீலகேசியில் நடந்த விவாதங்களை பற்றி தெரிஞ்சுக்க ஒரு வாய்ப்பு கிடைச்சது. அடுத்த தலைமுறைக்கு இதை சரியாக கொண்டு செல்லாமல் இருந்தது என் போன்றவருடைய தவறுந்தான்றது வந்து நல்லா உணருது. நமக்கே தெரியாமல் இருக்கும்போது நம்ம எப்படி அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியும்? இதை படிக்க படிக்க இவ்வளோ நாள் வந்து பெரிய இழந்துட்டோமோ அப்படின்ற ஒரு எண்ணமும் இருக்குது. நிறைய வாசிக்க முடியுது, நிறைய அற்புதமான தகவல்கள் இருக்குது. இது எதற்காக உபயோகப்படும்னா, குலதெய்வ வழிபாடும் ஆன்மீக பயணமும் இரண்டும் வேற வேற, இரண்டு பயணத்தையும் ஒன்றா போட்டு குழப்பக்கூடாதுன்றது நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கேன். அது பற்றிய சரியான புரிதலோடு பேசியிருக்கேன். இப்போ என்ன ஒரு விஷயம்னா, ஆன்மீக பயணம்ன்றது வந்து இந்த வழிபாடு மட்டும் வெறும் பக்தி மார்க்கத்தில் மட்டும் இருந்தால் அது பத்தாது அப்படின்றது பல பேருக்கும் நம்மகிட்ட தொடர்ந்து வலியுறுத்துறது. அந்த பயணத்திலையும் நாட்டுக்கடவுள்கள் அந்த சக்தி நிலைகளை பற்றியும் நாட்டார் தெய்வங்களுக்கும் ஆன்மீக பயணத்துக்கும் உள்ள வித்தியாசமும் புரிஞ்சுக்கிட்டா நாம் எந்த பாதையில் பயணிக்கின்ற தெளிவு வந்துடும். அப்போ அடுத்த பாதையில் பற்றி நம்ம கவலைப்படாமல் நம்ம பாதையை சரி பண்ணிட்டு நம்ம வாழ்க்கையை ஓரளவுக்கு சீரமைக்க முடியுன்றது என்னுடைய கருத்து. இந்த தொடர்ந்த பயணத்தில், ஆன்மீக பயணத்தில் வெறும் பக்தி மட்டுமே நம்மை அடுத்த நிலைக்கு கொண்டு போய் சேர்க்காது. யோகமும் தியானமும் அது சம்பந்தமான சாதகங்களும் அடுத்த நிலைக்கு நம்மை நாம் கொண்டு செல்ல ஒரு வாய்ப்பாக இருக்குன்றது வந்து பல பேரும் சொன்னதுனாலும் நானும் மீண்டும் சொல்கிறேன். அந்த பயிற்சிகளில் ஒரு சிலது எடுத்திருக்கேன், சில பயணத்தில் இருந்திருக்கேன், சிலது இந்த ஆசீவகம் பற்ற பற்றிய சரித்திர பேராசிரியர்கள் சொல்லும் போதெல்லாம் அவங்க சொல்கிற பாதை வந்து முழுக்க முழுக்க கடவுளின் மறுப்பு கொள்கையாக இருந்தாலும் அதை தாண்டிய சில விஷயங்கள் அதில் இருக்கின்றது வந்து எங்களுக்கு உணர முடியுது. கண்டிப்பாக அடுத்தடுத்த சில விஷயங்களில் எங்களுடைய வாழ்க்கை பயணத்தையும் சேர்த்து உங்களிடம் பகிர்றேன். மிக்க நன்றி. மீண்டும் இதை வழிகாட்டிய எங்களை வழிநடத்தும் எங்கள் குருவிற்கு நன்றி சொல்லி, குரு வாழ்க, குரு நன்றாய் வாழ்க, குருவே துணை என்று சொல்லி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.